அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மறக்கலையே பாவி மவன் நெஞ்சு துடிக்கு உன்னையோ என்னையோ வச்சு.
அம்மா, இது நமக்கு செட் ஆகாதும்மா.
என்னங்க?
நீ தயவு செய்து போய் வா. நீ பாயசம் மறக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்? உன் மனசுல என்ன ஆகுதோ பாயசம் மறக்கலன்னா அப்ப என் மேல தப்பா என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, தலை எடுத்தா என்னங்க பாடல்? நீங்க தானங்க மெல்லிசை பாடல்.
மெல்லிசை பாடல் பாடுறீங்கன்னா பழசே மறக்கலின்னா அப்ப இன்னும் நடந்துக்குது இல்லையா? ஒழுங்கா ஒழுங்கா பாடுறிய.
ஏங்க சந்தேகப்படாதீங்க, அப்படிப்பட்ட குடும்பத்துல பெண்ணாக பிறக்கவில்லைங்க.
மனசுல இருக்கிற தாண்டி வெளியே வர்றோம், மனசுல இருக்கிறதா வெளியே வர்றோம்.
ஏன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
வா வா.
நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என்மேல் ஆசை இல்லையா?
வானந்தா சாட்சி இருக்கு, பூமிதா சாட்சி இருக்கு. ஏன் நெஞ்ச
தாலி கட்டின வீட்டுக்காரன் இங்க நின்னுங்கிற, ஏன் நெஞ்ச தொட்டு சொல்லு ராசான்னு அங்க ஒருத்தர் காமிக்கிற, இங்க ஒருத்தர் என்னதா?
ஏங்க அபிநயங்க, அபிநயம் அபிநயம்.
இப்ப யாரு கேட்டாங்க? பெரிய நாட்டிய பேர் வழி பத்மினிய அபிநயத்தோட பாடுறான். யார் எவா? அவரே பின்னால் எடுத்து பாடுகிறாரு.
இப்போ கூட சொல்றேம்மா, வந்துடுமா, நான் வீட்டில் கஞ்சி வச்சு ஊத்துறேம்மா உனக்கு.
உன் மண்டாட்டியை தாண்டி விட்டு இது இட்டு போ.
என்னங்க
சௌகரியமா தான் செய், இல்லைன்னா எழுந்து உள்ள போ.
என்னங்க நேரம் ஆகுதுங்க.
ஒழுங்கா ஒழுங்கா பாடுறீ.
கண்ணன் பாடும் பாடலை கேட்டு ராதை வந்தாளாகாதோ.
கண்ணன் பாடும் பாடலை கேட்டு ராதை வந்தால் ஆகாதம்
கண்ணன் பாடும் பாடலை கேட்டு ராதை வந்தாளாகாதோ. ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாது.
கூடாதோ.
ராதை மனம் ஏங்கலாம், கண்ணன் மனவாடலாம். பாதை மாறும்
ஆலுமாம்.
தாளம் சேரும் மணி
மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில்
மெதுவா மெதுவா.
தேரி நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ.
நானும் அமர்ந்து வாசலில்
மணி
யோசை கேட்டு எழுந்து
அம்மா
ஏய்
மகன் அழைத்து
ஐயோ ஐயோ
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ. தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாதோ.
ஆகும்.
பாடும் புது வீணையில் ராகம் அதில் மாறும் அங்கு காலமாறுமா
வருமா
காலம் சேருமா. மணி
யோசை கேட்டு எழுந்து
நெஞ்சில்
ஆசை கோடி சுமந்து
திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதல்
மூடுதல் முறையோ.
மணி.
யோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி
நாராயணம் நாராயணம் நாராயணம். மகேஸ்வருடைய வாழ்வு இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே. பார்க்கலாம். மகேஸ்வரி, மகேஸ்வரி,
சுவாமி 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 சுவாமி,
கலங்க வேண்டாம் மகளே, கண்ணீர் சிந்த வேண்டாம்.
பிறந்த நாள் விழாவில் அன்று மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாகத்தோடு தீர்க்க சுமங்கலி பவா என்று எனக்கு வாழ்த்து தெரிவித்தீர்களே. என் வாழ்க்கையை பாருங்கள் சாமி, என் நிலைமையை பாருங்கள் சாமி, என் கோலத்தை பாருங்கள் சுவாமி.
மகளே மகேஸ்வரி, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
சுவாமி
இப்போதும் உரைக்கிறேன். தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, ஐயோ ஆண்டவா சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைக்கின்றாயே, இந்த பாவை பட துயரமோ துன்பமோ உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையா?
பார்த்துக் கொண்டுதானம்மா இருக்கிறேன்.
என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுங்கள் சாமி. இந்த பாவையை கைவிட மாட்டீர்களே சாமி, கைவிட மாட்டீர்களே.
மகளே மகேஸ்வரி, உன்னை நான் தான் வாழ்த்தினேன். உன் வாழ்விலே துன்பம் நேர்ந்திருந்தால் அதை பார்த்து நான் இருப்பேனா? உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன்.
சத்தியமாக கைவிட மாட்டீர்களே.
இதுவே சத்தியம். விடமாட்டேன், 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 விடமாட்டேன்.
என்னங்க கைவிட மாட்டீர்களே? கைவிட மாட்டீர்களே. சுவாமி சுவாமி சுவாமி, அடிக்க வேண்டாம்.
வாடா. ஐயோ என் கைய என் கட்டை கை பிடிக்கிறானே, கையை பிடிக்கிறானே.
இத பாருங்க, என் சாமி அடிக்காதீங்க.
யாரா
என் சாமி, என் சாமி, என் தெய்வம், என் தெய்வத்தை அடிக்காதீங்க.
தாலி கட்டணம் பார்த்து கிடக்குற, எதுவும் தான் வந்துக்கிறா, சொக்கா கூட போடாத. அவனுக்கு சாமியா?
எனக்கு வாழ்க்கை கொடுக்கிற தெய்வமே இவர்தான்.
ஓ, ஆரம்பமே அவர் தானா? அப்ப நான் ரெண்டாவதா? நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
என்ன வாழ வைக்க போகிற தெய்வமே இவர்தான்.
அவன் தாண்டி வாய் வைப்பான், அவன் தான் வாய் வைப்பான். வெள்ளத்தோலை பார்த்து ஏமாத்திட்டு இருக்கிறானப்பா, வெள்ளத்தோலை பார்த்து ஏமாத்திட்டு இருக்கிறானே.
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை கைவிடாதீர்கள் சாமி, என்னை
அவன் என்ன?
நான் உன்னை கைவிட மாட்டேன்.
கைவிடாதீர்கள், என்னை கைவிடாதீர்கள்.
ஆமா,
நான் இருக்கும் வரை கவலைப்படாதே.
அவன் கை விட மாட்டேன்றா, நீ கை விடாதன்ற. ஏண்டியா நீங்க கை விடுறதுக்கும் கை விடாதுக்கும் ஆட்டாங்க. டேய், எத்தனை குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கு வந்துக்கிறா? அவளுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஏய், அவன் யாரு?
என்னங்க சாமி அடிக்காதீங்க, என் தெய்வத்தை அடிக்காதீங்க.
யாரவன்? யாரு? அவர் தெய்வம்.
ஆமா.
அப்ப நான் யாரு?
ஐயோ
நான் யாரு?
கருணாகரா,
ஐயா, நான் கருணாகரன் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய கருணாகர மன்னன் என்பதை நன்றாகவே அறிந்தவன்.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் அப்பா.
சுவாமி,
எனக்கு தெரியாது என்ன இருக்கிறது இந்த உலகத்தில்?
என்ன இது
கண்ணிமைக்கும் நேரத்தில் உலகத்தையே பவனி வரக்கூடியவன் நான். இந்த முற்றம் துறந்தவன். உன் வாழ்விலே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதா?
சுவாமி? இருவரும் பேசுவது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கூன் குறுகி குஷ்டம் பிடித்திருக்கின்றார்.
உண்மைதானம்மா.
ஆனா இவரை பார்த்து மன்னர் என்று உரைக்கின்றாய், கருணாகரன் என்று உரைக்கின்றாயே, அப்படி என்றால் யார் இவர்?
மகளே மகேஸ்வரி, இவர் யார் தெரியுமா?
சுவாமி யார்?
கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடியவர் கருணாகர மன்னன்.
இவருக்கு எதற்காக இந்நிலை வந்து நேர்ந்தது
செய்யக்கூடாத ஒரு தவறைக்கு மாபெரும் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
சுவாமி? புரியவில்லையே.
ஒரு அவளை பெண்ணை ஒரு கொடியவன் துரத்தி சென்றான், கற்பையும் கெடுக்கச் சென்றான். அந்த நேரத்தில் விரைந்து சென்றார். அவளை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் தவறி ஒரு முனிவருடைய பானத்தை எய்து விட்டார்.
இறைவா!
உண்மைதான் அம்மா.
ஆகையால்
முனிவர் மீது பானத்தை எய்த காரணத்தினால் அந்த முனிவர் கொடுத்த சாபம் செய்யாத ஒரு தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். எப்போது என் உடலே இருந்து சீவும் ரத்தமும் அடைகிறதோ அதே போன்று 4408 48 வியாதிகளை சிறந்த வியாதி கூன் குறுகி குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
இறைவா!
அவர் கொடுத்த சாபம் தான் அம்மா இது.
அப்படி என்றால் தவறு செய்தவன் ஒருவன் தண்டனை உங்களுக்கு.
உண்மைதான்
உண்மைதான் கண்ணி.
கலைஞ நாட்டு மன்னரா, உனக்காய் நிலைய தெய்வமே.
இதை நான் உன்னிடத்தில் சொல்லாமல் மறைத்து விட்டேன்.
மகளே.
என்னை மன்னிக்க வேண்டும் கண்ணி, மன்னிக்க வேண்டும்
கருணாகரம் அண்ணா, நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து இருவரையுமே மறந்து விடுங்கள்.
சுவாமி, இதற்கு விமோச்சனமே இல்லையா?
உங்கள் வாழ்வு மலர வேண்டும் என்றால் இதற்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது அம்மா.
இதுக்கு விமோச்சனம் தான் என்ன?
சுவாமி.
விமோச்சனம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி என்று
சித்திரை மாதம் சித்திரா பௌர்ணமி அன்று.
அரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேரப்போகிறார்கள்.
அப்படியா?
அப்படி இணையும் காட்சியை கண்டால் இந்த குஷ்டம் நீங்கி சுய வடிவம் அடைவான் உன்னுடைய கணவன்.
ஆகட்டும் சுவாமி.
அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன் சாமி. அந்த நாள் எப்பொழுது வரும்?
அப்படியானால் வெள்ளிக்கிழமையே வருகிறது சித்ரா பௌர்ணமி.
அப்படியா?
காலதாமதம் தேவையில்லை,
நல்லது
ஆகட்டும் சுவாமி, நாங்கள் வருகிறோம்.
புறப்படுங்கள்.
நல்லது சாமி.
என்னங்க?
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
ஆகட்டும் சுவாமி, வாருங்கள்.